ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நம்ம போன வீடியோவில் வந்து அதோடைய மிக்ஸ் எப்படி தயாரிக்கணும்னு பார்த்தோம். இன்றைக்கி கஞ்சி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பில் அரை கப்பு அந்த மிக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 15 பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ கஞ்சி வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் வந்து ஒரு சின்ன குக்கர் வச்சுருக்கேன். குக்கருக்குள்ளே வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு பாத்திரத்துக்குள்ளே வந்து அந்த அரிசி, பூண்டு, ஒரு 2.5 கப்பு தண்ணி, 2.5 கப்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி விசில் போட்டு வச்சிடலாம். விசில் போட்டு வச்சு ஃபஸ்ட்டு விசில் வந்த உடனே ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். 15 நிமிஷத்துக்கு பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி பார்த்தா கஞ்சி நம்ம வெந்திருக்கிறத பார்த்துக்கலாம். முன்னாடி சொன்னது மாதிரி ஃபஸ்ட்டு விசில் வந்தோடனே குறைச்சி வச்சுட்டு 15 மினிட்ஸ் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலான்னு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கர் திறந்து பார்த்துடலாம். இப்போ இதில் ஒரு டிப்ஸு கொடுக்குறேன், கேட்டுக்குங்க. இப்போ இந்த கஞ்சி வந்து பொங்கி வரும், அதில் கொஞ்சம் சிந்ததுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இப்படி ஒரு மூடி போட்டு அந்த பாத்திரத்துக்குள்ளே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டோன்னா கஞ்சி சிந்தாது. அதே மாதிரி இந்த குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி வைக்கணும், மறந்துடக்கூடாது. எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். குக்கருக்குள்ளே தண்ணி ஊற்றி வைக்கணும். இதுதான் ரெண்டு டிப்ஸு. இப்போ நம்மளுக்கு கஞ்சி நல்லா அழகாக வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அந்த கஞ்சி கூட கொஞ்சம் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால். அப்புறம் நெக்ஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ஒரு பவுலில் ஊற்றி வச்சுருக்கோம். அப்புறம் அதுக்கு கூட தொட்டுக்க ஒரு துவையல் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி கஞ்சி செய்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் உடம்புக்கு. இந்த கஞ்சி நம்மளுக்கு ஒரு 2 பேருக்கு போதுமானதாக இருக்கும். 2 பேரும் சாப்பிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.